Koyambedu பேருந்து நிலைய பகுதியில் மக்களுக்கு பயன்படும் திட்டங்கள் கொண்டு வரப்படும் என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் தற்பொழுதுதான் பிரைவேட்டாக கன்சல்டன்ட்டிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அவர்களுடைய இறுதி அறிக்கை வந்த பிறகு அதை முழுமையாக கூர்ந்து ஆய்வு செய்து அதன் பிறகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய உத்தரவு பெற்ற பிறகு மக்களுடைய கருத்து கேட்புகளுக்கு பிறகுதான் எந்த விதமான முடிவும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அது குறித்த பணிகள் படிப்படியாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் அங்கே மார்க்கெட்டிற்கு வந்து செல்லுகிறார்கள். ஆகவே அதிகமான மக்கள் புழக்கம் இருப்பதால் அங்கு தேவையான அளவிற்கு காவலர்களும் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் காவலர்களும் தூய்மை பணியாளர்களும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். விசேஷ காலங்களில் கூடுதலாக அங்கே பணியாளர்களை அமைத்து, அதேபோல் விசேஷ காலங்களில் காவல்துறையில் கூடுதலாக போக்குவரத்து காவலர், சட்டம் ஒழுங்கை பார்ப்பதற்கு காவலர்களையும் நியமித்து சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தேவை இருந்தால் அது குறித்து பரிசீலிக்கலாம்.